Welcome to five minute videos. ஒரு திருட்டு நடந்தா என்ன மாதிரி இருக்கும்? முன்னாடியெல்லாம் பர்ஸை திருடுவாங்க, வீட்டுக்குள்ள புகுந்து பணம் நகையெல்லாம் திருடுவாங்க, நைட்ல வண்டிகளை திருடுவாங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போய் செயின் ஸ்நாச்சிங்ல ஈடுபடுவாங்க. இந்த மாதிரியான செய்திகளை நாம நிறையவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பீகார் நண்பர்கள் நாம கொஞ்சமும் எதிர்பார்க்காத பல விஷயங்களை இது வரைக்கும் திருடி இருக்காங்க. அதை பத்தின ஒரு கவுண்டவுனை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நம்பர் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த இன்சிடென்ட் இது. பீகாரோட சாசராம்ன்ற நகரத்துக்கு பக்கத்துல அமியவாருன்ற ஒரு சின்ன வில்லேஜ் இருக்கு. இதுக்கு பக்கத்துல ஒரு ஆறு ஓடிட்டு இருந்திருக்கு போல. இதுக்கு நடுவுல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு சின்ன இரும்பு பாலம் இருந்திருக்கு. ரெண்டாயிரங்களோட ஆரம்பம் வரைக்குமே இந்த இரும்பு பாலத்தை தான் அங்கிருந்த மக்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா பக்கத்திலேயே காங்கிரீட்னால ஒரு பலமான பாலம் கட்டப்பட்டிருக்கு. இதனால மக்கள் எல்லாம் அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த இரும்பு பாலம் அப்படியே யூசேஜ் இல்லாம போயிருக்கு. சரியா மெயின்டெனன்ஸ் இல்லாத காரணத்தால அந்த இரும்பு பாலம் துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் லோக்கல்ல இருந்தவங்க அங்கங்க உடஞ்சு விழுற நிலையில இருக்கிற சின்ன சின்ன இரும்பு துண்டுகளை கொண்டு போய் எடைக்கு போட்டுட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டோட ஏப்ரல் மாசத்துல ஒரு நாள் திடீர்னு ஒரு ஏழு எட்டு பேர் ஒரு ஜேசிபி அண்ட் கேஸ் கட்டரையெல்லாம் கொண்டு வந்து அந்த பாலத்தை கொஞ்சம் கொஞ்சமா பெயர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இதெல்லாம் பட்டப்பகல் நேரத்துல நடந்திருக்கு. இதை பார்த்த கிராம மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி அந்த பாலத்தை இடிக்க வந்திருக்காங்க போலன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அந்த கிராம மக்கள் அப்படி நினைச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாவே அந்த துருப்பிடிச்சு போன பாலத்தை அப்புறப்படுத்த சொல்லி அந்த கிராம மக்கள் அது சம்பந்தமான டிபார்ட்மெண்ட் கிட்ட, கிராம நிர்வாகத்துக்கிட்டன்னு பல நபர்கள் கிட்ட இதை பத்தி சொல்லியிருக்காங்க. பல்வேறு மனுக்களையும் இது சம்பந்தமா அவங்க கொடுத்து வந்திருக்காங்க. ஆனா யாருமே அவங்களோட கோரிக்கையை கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. அந்த பாலமும் அப்படியே இருந்திருக்கு. அண்ட் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பாலத்தோட நிலையும் மோசமடைய ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்க நிலையில ஒரு நாள் காலை பொழுதுல திடீர்னு ஏழு எட்டு பேர் வந்து அந்த பாலத்தை இடிக்க ஆரம்பிக்கவும், சரி கவர்மெண்ட்ல இருந்து தான் இதை இடிக்க ஆள் அனுப்பியிருக்காங்க போலன்னு அந்த கிராம மக்கள் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கும் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களை மேற்பார்வையிட லோக்கல் கவர்மெண்ட் ஆபீஸ்ல டெம்பரவரியா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருத்தரும் அந்த இடத்துக்கு வந்து மேற்பார்வையிட்டு இருக்காரு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி கவர்மெண்ட் தான் இந்த வேலையை நடத்துது போலன்னு கிராம மக்கள் நம்பவும் செஞ்சுட்டாங்க. அண்ட் அந்த பாலத்தை டிஸ்மாண்டில் பண்ற வேலையெல்லாம் ரொம்ப வேகமா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மூணு நாளுக்குள்ளேயே அந்த பாலத்தை ஆல்மோஸ்ட் டிஸ்மாண்டில் பண்ணி இருந்தாங்க. அப்பதான் இந்த விஷயம் தெரிய வந்து பக்கத்து கிராமத்துல இருந்த ஒருத்தர் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலையா இல்ல இது சம்பந்தமா கேள்வி கேட்கறதுக்காகவான்னு தெரியல, ஆனா கவர்மெண்ட் ஆபீஸ்க்கு ஒரு கால் பண்ணியிருக்காரு. எதுக்கு கால் பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஏதாவது வேலை இருக்குன்னா கண்டிப்பா கவர்மெண்ட் டெண்டர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டெண்டர்ல யாரு கம்மியா கோட் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த வேலை கொடுக்கப்படும். ஆனா இந்த பிரிட்ஜை டிஸ்மாண்டில் பண்றதுக்கு அப்படி எந்த விதமான டெண்டரும் அபிஷியலா கவர்மெண்ட் சைட்ல இருந்து வெளியிட்ட மாதிரியே தெரியல.
அப்படி இருக்கும்போது எப்படி இதுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவரை கேள்வி கேட்கவும் தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த பிரிட்ஜை டிஸ்மேண்டில் பண்ண அவங்க எந்த ஒரு இனிஷியேட்டிவுமே எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் தரப்புல இருந்து. இதை கேட்டவருக்கும் ஷாக் ஆயிருக்கு. இதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸும் வேக வேகமா அங்க போய் பார்த்திருக்காங்க. அங்க போனா ஆல்மோஸ்ட் அந்த பிரிட்ஜ் இடிக்கப்பட்டிருந்துச்சு. போன உடனே ஒர்க்கையெல்லாம் நிறுத்திட்டு யார் உங்களுக்கு இந்த பாலத்தை இடிக்க பர்மிஷன் கொடுத்தாலாம் கேட்டிருக்காங்க. அப்போதான் உண்மை தெரிய வந்திருக்கு. என்னன்னா அவங்க யாருமே கவர்மெண்ட்ல இருந்து அனுப்பப்பட்ட ஆட்கள் கிடையாது, எல்லாருமே திருடர்கள். பக்காவா பிளான் பண்ணி லோக்கல் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல டெம்பரவரியா வேலை பண்ண ஒருத்தரோட உதவியோட இந்த திருட்டு வேலையை கரெக்டா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இது கிராம மக்களுக்கு கொஞ்சம் கூட சந்தேகத்தையும் ஏற்படுத்தல. இன்னும் ஒரு நாள் மிஸ் ஆயிருந்தா கூட அவங்களை எல்லாம் பிடிக்க முடிஞ்சிருக்குமான்றது சந்தேகம்தான். கரெக்டான நேரத்தில் அந்த ஒரு ஃபோன் கால் செய்யப்பட்டதால தான் அவங்க எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல india முழுக்க பேசப்பட்ட ஒரு செய்தியாகவும் மாறுச்சு. நம்பர் த்ரீ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே மேற்கொள்ளப்பட்ட இன்னும் ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். செல்போன் சர்வீசஸ்க்காக ஊர் முழுக்க பல்வேறு டவர்கள் வைக்கப்பட்டிருப்பதை நாம எல்லாருமே பார்த்துருப்போம். அப்படி வைக்கப்படுற டவர் ஒரு பெரிய டவராக இருந்தால் ஒரு வேக்கண்ட் லேண்டை வாடகைக்கோ இல்லை விலைக்கோ வாங்கி அங்கே அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. அதுவே ஒரு சின்ன டவராக இருந்தால் ஏதாவது ஒரு வீட்டு மாடியில் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. இதுக்காக அந்த டெலிகாம் கம்பெனி அந்த இடத்தோட ஓனருக்கு ஒரு வாடகை மாதிரி மாதம் மாதம் பே பண்ணிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி பீகாரோட யார்பூர் ராஜபுதனான்ற ஒரு ஊர்ல ஒரு மொபைல் டவர் ஒரு வீட்டுக்கு மேல கன்ஸ்ட்ரக்ட் செய்யப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ஆல்மோஸ்ட் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட கணக்குப்படி. திடீர்னு ஒரு நாள் என்ன நடக்குதுன்னா, ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் அந்த டெலிகாம் கம்பெனியில வேலை செஞ்சவங்க மாதிரியே அந்த வீட்டோட ஓனரை பார்க்க வந்திருக்காங்க. வந்தவங்க அந்த ஓனர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கம்பெனியோட மொபைல் டவரை உங்க வீட்டு மேல வச்சிருக்கோம் இல்லையா, அந்த டவரோட லைசன்ஸ் வந்து எக்ஸ்பைரி ஆயிருச்சு, அதனால நாங்க அதை டிஸ்மேண்டில் பண்ண வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான டூல்ஸ், கேஸ் கட்டர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்திருக்காங்க அந்த இருபத்தஞ்சு பேரும். இதை பார்த்த அந்த ஓனருக்கு சரி லீஸ் டைம் முடிஞ்சு போச்சு போலன்னு சொல்லிட்டு டிஸ்மேண்டில் பண்ண அலோவ் பண்ணியிருக்காரு. அவங்களும் அடுத்த சில நாட்களுக்குள்ள அந்த டவரை மொத்தமாவே கலட்டிட்டு போயிடுறாங்க. அந்த டவர் அதில் இருந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தோட மதிப்புன்னு பார்த்தா பத்தொன்பது லட்சம். சில மாதங்களுக்கு அப்புறமா அங்க வைக்கப்பட்டிருந்த டவருக்கு சொந்தமான டெலிகாம் கம்பெனியிலிருந்து உண்மையான சில எம்ப்ளாயீஸ் இந்த டவரை தேடி வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்காங்கன்னா அந்த டைம்ல தான் ஃபைவ் ஜி ரோல் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த டவர்லையும் ஃபைவ் ஜி எக்யூப்மெண்ட்ஸை ஃபிட் பண்ண முடியுமான்னு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. வந்து அந்த டவரை தேடினவங்களுக்கு ஒரு பெரிய ஷாக் தான் காத்து இருந்துச்சு. ஏன்னா அந்த இடத்துல டவரே இல்லை. உடனே அந்த பில்டிங்கோட ஓனர் கிட்ட டவர் எங்கன்னு கேட்கும்போது அதை தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க ஆளுங்க வந்து பிரிச்சுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூலா சொல்லியிருக்காரு.
இதை கேட்டவங்களுக்கு இன்னொரு ஷாக் ஏற்பட்டிருக்கு. என்ன சொல்றீங்க, எங்க கம்பெனியிலிருந்து அப்படி யாரையுமே நாங்க அனுப்பலையேன்னு சொல்லவும் தான் நடந்ததெல்லாம் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. முதல்ல டெலிகாம் கம்பெனி என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை அந்த ஓனர் தான் அந்த டவரை டிஸ்மேண்டில் பண்ணி வித்துட்டாரு போலன்னு நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட விசாரிக்கும் போது தான் அந்த டெலிகாம் கம்பெனியோட எம்ப்ளாயிஸ் மாதிரியே சிலர் வந்ததும் அவரோட லீஸ் டைம் முடிஞ்சு போச்சுன்ற ஒரு காரணத்தை சொல்லி அந்த டவரை டிஸ்மேண்டில் பண்ணிட்டு போனதையெல்லாம் அந்த ஓனர் ஒன்னுன்னா சொல்லி இருக்காரு. இதுக்கப்புறம் தான் அங்க என்ன நடந்திருக்குன்றது தெளிவா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு. டெலிகாம் கம்பெனி எம்ப்ளாயிஸ் மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு வந்து அந்த டவரை திருடிட்டு போயிருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது சம்பந்தமா அந்த டவரை வச்ச டெலிகாம் கம்பெனி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் அந்த திருடர்களை கண்டுபிடிக்க முடியலன்ற மாதிரியான தகவல்கள் தான் கிடைக்குது. நம்பர் டூ, தலைவன் வடிவேலுவோட கிணத்த காணோன்ற காமெடி ரொம்பவே ஃபேமஸான காமெடி. நாம எல்லாருமே அதை பார்த்து ரொம்பவே ரசிச்சிருப்போம். கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு நிகழ்வு பீகார்லயும் நடந்திருக்கு. இந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோட எண்ட் டைம்ல, அதாவது டிசம்பர் மாசத்துல பீகாரோட தர்பங்கான்ற மாவட்டத்துல இருக்க ஒரு கிராமத்துல நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்திருக்குன்னா, அங்கிருந்த ஒரு குளத்தையே ஆட்டைய போட்டிருக்காங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? அந்த கிராமத்துக்கு கொஞ்சம் வெளியே ரொம்ப காலமாவே ஒரு குளம் இருந்திருக்கு. அந்த குளம் யாரோட தனியார் சொத்தும் கிடையாது, ஒரு பொது சொத்து தான். இந்த குளத்தை அந்த கிராம மக்களே நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அண்ட் அங்க மீன்களை எல்லாம் கூட வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டோட டிசம்பர் மாசத்துல திடீர்னு அந்த குளத்துல நைட் டைம்ல யாரோ மண்ணை கொண்டு வந்து கொட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ஏதோ கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்ல, அடுத்த ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ள அந்த குளத்தையும் முழுசா மூடுற அளவுக்கு மண்ணை கொண்டு வந்து கொட்டி அந்த இடத்துல அப்படி ஒரு குளமே இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. இங்க மண்ணை கொட்ட ஆரம்பிச்ச முதல் சில நாட்கள்லயே இதை பத்தி கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் எல்லார்கிட்டையும் போய் இதை பத்தி சொல்லியிருக்காங்க அந்த கிராம மக்கள். என்னடா இது வினோதமா இருக்குன்னு அந்த அதிகாரிகளும் வந்து உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அங்க மண் கொட்டுறவங்க விட்டுட்டு போயிருந்த நிறையவே உபகரணங்களை எல்லாம் சீஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கும் கவர்மெண்ட்ல இருக்க யாருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இருந்தாலும் தொடர்ச்சியா அடுத்தடுத்த நாட்கள்ல மண்ணை கொட்டிட்டே வந்திருக்காங்க. அண்ட் கடைசியா பதினஞ்சாவது நாள்ல அந்த இடத்துல மண்ணை கொட்டி அங்க ஒரு குளம் இருந்ததுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க ஒரு குரூப். சரி, இதை எதுக்காக பண்ணாங்கன்னு விசாரிக்கும் போது அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் லேண்ட் விலையெல்லாம் ஏற ஆரம்பிச்சிருக்கு போல. இதை பார்த்துட்டே வந்து அங்கிருந்த லேண்ட் மாஃபியாவை சேர்ந்த சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாருக்காவது சொந்தமான ஒரு சொத்தை போயிட்டு ஆட்டையை போட்டாதானே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, நாம குளத்தையே ஆட்டையை போட்டுட்டா என்னன்னு சொல்லிட்டு கிளவரா பிளான் பண்ணி மண்ணை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொட்டி அந்த குளத்தையே இல்லாம ஆக்கி இருக்காங்க. இதை பத்தி முதல்ல போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கல, லோக்கல்ல இருந்த அரசு அதிகாரிகள் கிட்ட தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. முன்ன சொன்ன மாதிரி அவங்களும் வந்து பார்த்துட்டு அங்க இருக்கக்கூடிய சில பொருட்களை எல்லாம் சீஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த குளத்தை ஆக்கிரமிக்கிறது மட்டும் நின்ன பாடில்ல. ஒரு கட்டத்துக்கு மேல இது போலீஸ் கேஸ் ஆகுது. அதுக்கப்புறமா இந்த வேலையை செஞ்சவங்களை போலீஸ் தேடி கைது பண்றதுக்குள்ள அந்த குளத்தையே இல்லாம பண்ணிட்டாங்க. இந்த விஷயத்துல அந்த குளத்தை மண்ணை கொட்டி மூடினவங்களை பிடிச்சிட்டாங்கன்ற மாதிரியான செய்திகளை படிக்க முடியுது.
Number one. இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வினோதமான திருட்டுன்னு உங்களுக்கு பட்டா, எப்போ நம்ம பார்க்க போகிறது கண்டிப்பாக ஒரு ஷாக்கிங்கான விஷயமா இருக்கும். ஏன்னா பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ட்ரெயினையே ஆட்டையை போட்டிருக்காங்க பீகாரில். இந்த திருட்டு சம்பவமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டைம்ல தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இதை பிளான் பண்ணி அவங்க செஞ்சிருக்க விதமே நம்மளோட தலையை சுத்த வைக்கிற மாதிரி தான் இருக்கு. அது ஏன்றது கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு புரிய வரும். இந்தியன் ரயில்வேஸ்ன்றது இந்தியாவிலேயே மிகப்பெரிய அரசு நிறுவனங்கள்ல ஒண்ணு. இந்தியன் ரயில்வேஸ்க்கு சொந்தமா ஆயிரக்கணக்கான ட்ரெயின்ஸ் இருக்கு. இதை மாடர்னைஸ் பண்ண பண்ண பழைய ட்ரெயின்ஸ்ல இருந்த பேசஞ்சர் கார்ட்ஸ் இல்லைன்னா கூட் கார்ட்ஸை வேணா திரும்ப ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஆனா பழைய என்ஜின்ஸை எல்லாம் மேக்சிமம் ரயில்வேஸ்க்கு சொந்தமான பெரிய பெரிய ஷெட்ஸ்ல கொண்டு போய் நிறுத்தி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பீகாரோட பெகுசராய் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ரயில்வே யார்டு இருக்கு. அங்க ஒரு பழைய கைவிடப்பட்ட டீசல் இன்ஜினை கொண்டு போய் ரயில்வே நிர்வாகம் நிறுத்தி வச்சிருந்திருக்காங்க. இதை ரொம்ப நாளா கவனிச்ச ஒரு கேங் என்ன பண்ணிருக்காங்கன்னா, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அண்டர் கிரவுண்ட்ல ஒரு டனலை வெட்டி அந்த பழைய இன்ஜின் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க யார்டுக்குள்ள போய் அந்த இன்ஜின்ல இருந்த இரும்பையெல்லாம் பார்ட் பை பார்ட்டா ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில தொடர்ந்து திருட ஆரம்பிச்சிருக்காங்க. திருடுன அந்த பொருட்களை எல்லாம் ஸ்கிராப் யார்டுக்கு கொண்டு போய் விற்கவும் செஞ்சிருக்காங்க. எப்படியும் பல டன்கள் அளவுக்கான இரும்பு இருக்கும். அதை வச்சு பார்க்கும்போது இவங்க எவ்வளோ இரும்பை திருடினாங்கன்னே தெரியல. இது எப்படி தெரிய வந்திருக்குன்னா, இந்த மாதிரி கைவிடப்பட்ட இன்ஜின்ஸை எல்லாம் ரொம்ப காலத்துக்கு அப்படியே வச்சிருக்க மாட்டாங்க. அதை எப்படியும் ரீசைக்கிள் பண்ணுவாங்க, இல்ல அதை வேற எதுக்காவது பயன்படுத்த முடியுமான்னு பிளான் பண்ணுவாங்க. அதன் அடிப்படையில ரெண்டு ரயில்வே இன்ஜினியர்ஸ் அந்த ரயில்வே யார்டில் நிறுத்தப்பட்டிருந்த பழைய டீசல் இன்ஜினை வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதான் அந்த டீசல் இன்ஜின்ல இருந்து ஏகப்பட்ட பார்ட்ஸ் காணாம போயிருந்ததை பார்த்து அவங்க ஷாக் ஆகியிருக்காங்க. உடனடியா இதை பத்தி ரயில்வேஸ் நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்தப்படுது. அவங்க உடனடியா லோக்கல் போலீஸ்ல இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா விசாரிச்சதுல அந்த ஏரியாவில் இருந்த ஒரு ஸ்கிராப் யார்ட்ல கிட்டத்தட்ட பதிமூணு சாக்குகள்ல கட்டி வைக்கப்பட்டிருந்த இந்த டீசல் இன்ஜின்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா திருடப்பட்ட பார்ட்ஸ் கட்டி வைக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடிச்சாங்க போலீஸ். அதை தொடர்ந்து அந்த ஸ்கிராப் யார்டு ஓனரையும் அந்த திருட்டுல ஈடுபட்ட நபர்களையும் கைது பண்ணி விசாரிக்கிறாங்க. அப்பதான் ஒண்ணு பின்னாடி ஒன்னா அது வரைக்கும் யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத அந்த திருட்டு சம்பவத்தை பத்தின பின்னணி தெரிய வந்திருக்கு. இது தெரிய வந்ததுக்கு அப்புறமா இந்த திருட்டுல ஈடுபட்ட மத்தவங்களையும் கைது பண்ணிட்டதா செய்திகளை பார்க்க முடியுது. சோ இவையெல்லாம் தான் பீகார்ல இருக்க குறிப்பிட்ட சில நபர்களால மேற்கொள்ளப்பட்ட ரொம்பவே வித்தியாசமான, அதே சமயத்துல யாராலையும் நினைச்சு பார்க்க முடியாத திருட்டுகள்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலா இந்த மாதிரி பண்றதால ஒட்டுமொத்த பீகாரோட நேம் தான் கெட்டு போகுது. இது ஒரு பக்கம்னா, ரீசெண்டா கும்பமேளாவை ஒட்டி பீகார்ல நடந்த சில விஷயங்கள் அந்த மாநிலத்தோட பேரை இன்னுமே கெடுத்திருக்குன்னு தான் சொல்லணும். இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.